இப்ப ரஜினிகாந்துக்கு அரசியல் தெரியுமா தெரியாதா அப்படின்னு யார்ட்டையாவது கேள்வி கேட்டீங்கன்னா, எப்பா அவருக்கு அரசியல் தெரியாதுப்பா, அதனால தான் அரசியலுக்குள்ள வரலன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படி கிடையாதுங்க. ட்ரோல் பண்றவங்க ட்ரோல் பண்ணுவாங்க, பேசுறவங்க பேசுவாங்க. நான் கூட தான் நிறைய விமர்சிச்சிருக்கேன் ரஜினிகாந்த் அவர்களை. அரசியல் ரீதியா கடுமையாக நான் விமர்சனம் பண்ணுவாங்க. இப்ப என்ன அரசியல் கட்சி அவர் என்ன ஆரம்பிச்சிருக்காரா, இல்ல அரசியலுக்கு எதனா சப்போர்ட் பண்றாரா, இல்ல அவருக்கு வந்து ஏதாவது ஆதாயம் இருக்கா அரசியலால? ஒண்ணுமே கிடையாது. ஆனா எங்க படம் பா பாத்தியா இப்படி வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. செலவு ஐநூறு கோடி ஆச்சே, வந்ததே நானூத்தி ஐம்பது கோடி, ஐம்பது கோடி டெபிசிட்ல இருக்கு. இதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னா சொல்ல மாட்டாங்க. கழுத கதை நீங்க பார்த்திருப்பீங்கல்ல, அந்த கழுத கதையில என்ன சொன்னாரு அவரு? அவரே இறக்கிட்டாரு. அவர் நான் ஒரு டோபிங்கன்ட்டாரு. இதை விட என்னங்க பண்ண முடியும்? நான் ஒரு டோபி.
உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் ரஜினிகாந்த் ஆகிய நான் அரசியலுக்கு வரவில்லை, என்னை மன்னித்து விடுங்கள் சொல்லிட்டாரு. ஆனால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா படங்கள் நடித்து கொண்டே இருக்கார். அரசியலுக்கு மட்டும் உடல்நிலை சரியில்லை, படத்தில் நடிக்கிறது மட்டும் இவருக்கு உடம்பு நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி கேள்விகளை குறிப்பிட்டே சொல்லப்போனால் விஜய் ரசிகர்கள் தான் இந்த மாதிரி கேள்விகளை முன்வைத்து தாக்கிட்டே இருக்காங்க ரஜினிகாந்த் அவர்களை. ஏன்னா வேற காரணம் எதுவும் சொல்ல முடியாதனால இதை ஒரு காரணமாக எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்த காரணமே ஒரு அபத்தமான காரணங்க. நீங்க வந்து சினிமாவும் அரசியலும் வந்து பிரிக்க முடியாது தான். ஆனா சினிமா என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. அரசியல்ல நீங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்கணும், அலாட்டா இருந்துட்டே இருக்கணும், த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில உங்க பார்வை இருந்துட்டே இருக்கணும். உங்களுக்கு என்ன நடந்தாலும் என்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் ஒரு முறை பேசிட்டீங்கன்னா அதை திருப்பி நீங்க வாபஸ் எடுக்க முடியாது. திருப்பி வாபஸ் வாங்குனீங்கன்னா உங்களுடைய கிரெடிபிலிட்டி போயிடும், உங்களுடைய மரியாதை போயிடும், உங்களுக்கு உங்க மேல் வச்சிருக்கிற மிகப்பெரிய ஒரு அந்த உயர்வு வந்து தடால்னு கீழே விழுந்துருவீங்க. எத்தனையோ பேர் தன்னுடைய செய்கையால வீணா போயிருக்காங்க அரசியல்ல. ஆனா இது எல்லாம் நல்லா உணர்ந்தவர் தான். இப்ப ரஜினிகாந்துக்கு அரசியல் தெரியுமா தெரியாதா அப்படின்னு யார்ட்டையாவது கேள்வி கேட்டீங்கன்னா, எப்பா அவருக்கு அரசியல் தெரியாதுப்பா, அதனால தான் அரசியலுக்குள்ள வரலன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படி கிடையாதுங்க. அவர் பயங்கரமான அரசியல் தெரிஞ்சவர், மிக மிகச்சிறந்த அரசியல்வாதி. நீங்க அரசியலுக்குள்ள வந்துதான் அரசியல் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. அவர் அரசியலுக்குள்ள வராமே மிகப்பெரிய அரசியல் பண்ணிட்டு இருக்காருங்க. உதாரணம் சொல்லட்டுங்களா? நிறைய உதாரணம் இருக்கு. ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். சமீபத்துல அமைச்சர் ஏவாவேலுவோட ஒரு புத்தக வெளியீட்டு விழா. அது கட்சி நிகழ்ச்சி கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க, அது கட்சி நிகழ்ச்சி கிடையாது, அது ஒரு புத்தக வெளியீட்டு விழா. புத்தகத்தை எழுதினவர் வந்து ஒரு அமைச்சர், அவர் சினிமாக்கார் தான். அவர் பல படங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காரு, டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு, விநியோகஸ்தரா இருந்திருக்காரு, தயாரிச்சிருக்காரு, என்னென்னமோ பண்ணியிருக்காரு. ரொம்ப காலமா ரஜினிக்கு நண்பர், அவ்வளவுதான். நண்பர் கூப்பிடுறாரு, என் படம் என் புக்கை நீங்க ரிலீஸ் பண்ற விழா இருக்கு வாங்க, முதலமைச்சர் வராரு வாங்க அப்படின்னு. அந்த விழாவுக்கு போய் பேசுறாரு அவரு. அங்க பேசும்போது எவ்வளவு கிளவரா எவ்வளவு தெளிவா திமுகவில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை ரொம்ப காலமா புகஞ்சுக்கிட்டு இருக்கிறது, அந்த புகைச்சலை யாரா தூண்டி விடுவாங்க, என்ன பிரச்சனை, அதன் மூலமா ஒரு பெரிய ஒரு தீர்வை நோக்கி எப்படா நகரும்னு காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த போற போக்குல ஒரு ஸ்கூல் ஓல்டு ஸ்டூடெண்ட் கதையை சொல்லி, அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் கதையோடு சேர்த்து அவருடைய நண்பரா இருக்கிற துரைமுருகன் முருகனையும் உள்ள இழுத்து போட்டு அந்த அரங்கமே சிரிக்க வச்சுட்டு எம் இவர் வந்து ரஜினி வந்து கடந்து வந்துட்டாருங்க. அந்த மீட்டிங்கை பேசிட்டு அவர் கடந்து வந்து பல வாரங்கள் ஆயிப்போச்சு.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் திமுக அந்த புகைச்சல் ஓடுதா ஓடலையா? இதுதாங்க அரசியல். இதுக்கு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஒரு தலைவரா இருந்து தலைவரா இருக்கிறவரு இன்னொரு கட்சி மேடையில் ஏறி ஒரு கருத்தை சொல்லணும்னு அவசியமே இல்லை. இவர் ஒரு நடிகர், நாடறிஞ்சவர், உலகம் அறிஞ்ச ஒரு நடிகர். நேரா போனாரு, ஒரு மேடையில் அவர் கெஸ்டா கூப்பிடுறாங்க, ஒரு சின்ன கதை சொல்றாரு, சொல்லிட்டு வந்துடுறாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்சியில அப்படியே பயங்கரமா புகை இல்ல, கொழுந்து விட்டு எரியுது அங்க நெருப்பு. அங்க ஜூனியர் சீனியர் பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு பரபரப்பா. இதை விட என்ன சார் பெரிய அரசியல் வேண்டி கிடக்கு? ஆக ரஜினிக்கு நல்லாவே அரசியல் பண்ண தெரியும். அவர் ஏன் தெரியுமா வேணான்னு ஒதுக்கிட்டார் நான் நினைக்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியனுங்க, நான் மற்றவர்களுடைய ஒப்பீனியன்லாம் நான் பேசுறதில்ல பெரும்பாலும். என் ஒப்பீனியன் நான் என்ன நினைக்கிறேன்னா, நமக்கு வந்து எழுபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, எழுபது வயசு தாண்டிடுச்சு. அவர் முடிவு பண்ணும்போது நான் சொல்றேன், எழுபது வயசு தாண்டிட்டோம் நம்ம. இதுக்கு மேலேயும் மன அழுத்தத்தை நம்ம வாங்கிக்கலாமா? ஏன்னா நிச்சயமாக இது வந்து போராட்ட களம், போர். இது டெஃபினட்டா நீங்க வந்தீங்கன்னா எல்லாரோடும் உங்களுக்கு வந்து பயங்கர முரண் வரும். ரொம்ப நெருங்கி பழகிறவர்கள்லாம் பெரிய எதிரியா மாறிடுவாங்க. ரொம்ப க்ளோஸா இருக்கிற நண்பர்கள் வந்து நமக்கு எது விரோதமா மாறிடுவாங்க. எல்லாரையும் பகைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். நான் நேர்மையா இருக்கேன்னா நேர்மையா இருக்க வாய்ப்பே இல்லை. அதைத்தான் இந்த மேடையில சொல்லியிருக்காரு. அதாவது நீ நல்லவனா இருக்கிறது பெருசு கிடையாது, இந்த சகுனிகள் நிறைந்த இந்த சமுதாயத்துல நீ வந்து ரொம்ப நல்லவனாவோ நேர்மையாவோ இருந்தா மட்டும் பத்தாது, சாணக்கியத்தனமா இருக்கணும், சந்த அதாவது நீங்க வந்து ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்கணும் அப்படின்றதெல்லாம் ஏன் சொன்னார்னா அரசியல் தெரிஞ்சதுனால தான் சொல்லியிருக்காரு. அதனால ரஜினிகாந்துக்கு நல்லாவே அரசியல் தெரியும். அவர் ஏன் வராம போயிட்டாருன்னா அவர் உடல்நிலைக்கு ஒரு காரணம்ங்க. சினிமாவில போய் அவர் நடிக்க போறாருன்னு ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, இந்த கேள்வியை நீங்க கேட்கல, இந்த மாதிரி வெளியில கேட்கறாங்கன்னு. அந்த கேள்வி காரணம் என்னன்னா, சினிமா என்பது எங்க எடுக்கிறாங்க, என்ன பேசுறாங்க, என்ன பண்றாங்கன்றது யாருக்கும் தெரியாது படம் வெளியில வர வரைக்கும். ஒருவேளை ஒரு ஒரு காட்சி எடுத்துட்டாங்க, பல டைலாக் பேசிட்டாங்கன்னா அதை திருப்பி ஸ்கிரீன்ல போட்டு பார்க்கும்போது அந்த காட்சியில பல முரண் இருக்கு, தப்பு இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா அந்த காட்சியை வேணான்னு எடுத்துடலாம், அந்த வசனங்களை நினைச்சா மாத்திக்கலாம், என்ன வேணா பண்ண முடியும். ஆனால் அரசியல் அப்படி இல்லை. அரசியல் மேடையில ஏறி ஒரு கருத்தை பேசிட்டீங்க, ஒரு விஷயத்தை நீங்க சொல்லிட்டீங்க, ஒரு கொள்கைக்குள்ள நின்னுட்டீங்க அப்படின்னா கொள்கையை மாத்தினாலே உங்களுடைய அஸ்திவாரமே ஆடிப்பட்டு போயிடும். அதுக்கப்புறம் நீங்க மேலேயே வர முடியாது. இப்படி எத்தனை உதாரணங்கள் சொல்ல முடியும். அரசியல்ல நான் முன்னெடுப்பேன், நேர்மையாகவே நான் இருப்பேன்னு சொன்ன விஜயகாந்தோட நிலைமை என்ன ஆச்சு? இன்னைக்கு அவர் கட்சி அவர் எதை எதிர்த்து பயங்கரமா குரல் கொடுத்தாரோ அது அத்தனையும் அவர் கட்சிக்குள்ள வந்துருச்சு. வாரிசை அவர் பயங்கரமா வெறுத்தாரு, ஊழலை பயங்கரமா வெறுத்தாரு, பல்வேறு விஷயங்களை மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சாரு. இன்னைக்கு அவங்க என்ன, ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு தேர்தலுக்கும் பேரம் பேசிக்கிற கட்சியா மாறி போச்சு. அவர் வளர்ச்சியை அவரே அவர் அவர் காலத்திலே பார்த்துட்டாரு, வீழ்ச்சியும் அவர் காலத்திலே பார்த்துட்டாரு. இது எல்லாத்தையும் பார்க்காம இருக்காரு எத்தனை வருஷமா. எனக்கு தெரிஞ்சு நல்ல ஞாபகம் இருக்குங்க. நான் வந்து அப்போ ஒரு நாளிதழோட செய்தியாளராக இருக்கிறேன், பிரபலமான நாளிதழ். அப்பதான் தமாக உருவான நேரம் தொண்ணூத்தாறுல. இவருக்கான வாய்ப்பு மிக பிரகாசமா இருந்துச்சு, மிக பிரகாச பிரகாசமா இருந்துச்சு. மூப்பனார் அவர்கள் ஒவ்வொரு நாளும் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு, இன்னைக்கு நீ நான் அனௌன்ஸ் பண்ணிடுறேன், நீங்க நீங்க தான் கேண்டிடேட்டு, நாம செய்வோம், நம்ம தான் ஆட்சியை பிடிப்போம். ஏன்னா அப்ப அவ்வளவு பலமாக பயங்கர இவர் வாய்ஸ்க்கு அவ்வளவு பயங்கர மெரிட் இருந்துச்சு, பயங்கர மரியாதை. ரஜினி வாய்ஸ் கொடுத்துட்டாலே மாறி போயிடும்ன்ற சூழ்நிலை இருந்தது. அது மாதிரி நடந்துச்சு. ஆனா அந்த நேரத்திலே அவர் முடிவெடுக்கல, வரல. காரணம் என்னன்னா, எப்பவுமே அவருக்குள்ள ஒரு சின்ன தயக்கம் இருக்கும், ஒரு பயம் இருக்கும். பயம்ன்றது அவரை பாதுகாத்துக்கிற பயம் இல்லை, அவரை சுத்தி இருக்கிறவங்களை பார்க்கிற ஒரு பயம். அந்த காலகட்டத்தில் என்னன்னா, நம்ம இந்த ஒரு முடிவெடுத்துட்டா நமக்கு நம்மை நம்பி இருக்கிற தயாரிப்பாளர்கள் ஒரு விஷயங்கள், நம்ம பல்வேறு விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் பாதகமாயிடுமா, இன்னும் நம்ம எப்படி இருக்கலாம் அப்படின்னு டைலமோலே ஒரு விஷயங்கள் வச்சு அதன் மூலமாக அவர் வந்து தீர்மானமான முடிவெடுக்காம அவர் ஓரமா நின்றுட்டார். எனக்கு வேண்டாம், இந்த ரேஸ்ல நான் கலந்துக்க விரும்பலன்னு. ஆனால் தொடர்ந்து அரசியலை வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறதுனால தான் எல்லா நேரங்களிலும் எந்த மேடையா இருந்தாலும் ஒரு குட்டி கதையில ஆயிரம் அர்த்தங்கள் பொதிக்கிற விஷயத்த சொல்ல முடியும். அதை புரிஞ்சுக்கிற நபர்களுக்கு புரியுங்க, புரியாதவனுக்கு நீங்க என்ன சொன்னாலும் புரிய முடியாது. தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது. அதனால நீங்க வந்து இவங்க வந்து நடிக்க வந்துட்டார் நடிக்க வந்துட்டாருன்னா நடிப்பாரு, பிடிக்கலன்னா அந்த படம் வேணான்றவாரு, நான் நடிச்ச காட்சியை நீக்கிடுவாரு. அரசியல்ல வந்து இந்த வயசுக்கு மேல மன அழுத்தத்தை ஏற்படுத்திக்கிட்டு நிம்மதி இல்லாம இருக்கணும்னு சொல்றீங்களா? டெஃபினட்டா வாய்ப்பு இல்லைங்க. அரசியல்ல இருந்துதான் நல்லது செய்யணும்னு அவசியமே கிடையாது. அதெல்லாம் ரஜினி உணர்ந்ததுனால புரிஞ்சுக்கிட்டாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவரை கைப்பாவையாக எடுத்து யூஸ் பண்ணலாமா நினைச்ச எல்லாருக்கும் மிகப்பெரிய சாட்டையடியை கொடுத்துட்டாரு. என்னுடைய உடல்நிலை இவ்வளவுதான், நீங்க என்ன யூஸ் பண்ணிக்கிட்டு வேற தளத்துக்கு போகலாம்னு நினைச்சீங்கன்னா நடக்காது, என்னை விட்டுருங்க, அடுத்த வேலையை பார்க்க போறேன்னு போயிட்டாரு. அவ்வளவுதான், சிம்பிள்.
இல்லை சார், இது வந்து ஒரு அறிவிப்புக்கு முன்னாடியே வந்து வேணானே போயிடலாம் சார். கடைசி வரையும் அப்படி வேண்டானே சொல்லிட்டு போயிடலாம்ல, எதுக்கு அறிவிச்சுட்டு வேணான்னு அப்படின்ற மாதிரி தானே சார் கேள்வி எழுப்புறாங்க.
இல்ல, நியாயமான விஷயம் நீங்க கேட்கறதுல எந்த தப்பும் கிடையாதுங்க. அவர் வந்து அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே இது தெரியாதா, அப்பயோ அவருக்கு உடல்நிலை அப்படித்தானே இருந்துச்சு அப்படின்னு நியாயமான கேள்வி, தப்பே கிடையாது. ஆனா ஒண்ணுதான், நீங்க எந்த நேரத்தில் யார் நம்மை பயன்படுத்த போறாங்கன்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த நம்ம பயன்படுத்துறதுக்கு நம்ம பகடக்காயா மாறிடக்கூடாதுன்றது எப்போ அந்த அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும்ன்றத நீங்களோ நானோ கணிக்க முடியாதுங்க. அவர் அவர் அரசியல் பண்ணணும்னு நினைச்ச நோக்கம் வேறவா இருந்திருக்கலாம். அவரை சுத்தி இருக்கிறவர்கள் அவரை எப்படி பயன்படுத்த போறாங்கன்றதை அவர் வந்து காலதாமதமாக கூட உணர்ந்து உணர்ந்திருக்கலாம். ஏன்னா நீங்க நம்மளோட பக்கத்துல இருக்கிற யார் அப்படின்றத நீங்க கண்டுபிடிக்கிறதுக்குள்ள வா வாழ்க்கையுடைய பாதினால நீங்க வந்து கழிச்சிருவீங்க, கடந்து போயிருவீங்க. ஐயோ இப்படிப்பட்ட ஆளையை நம்ம பக்கத்துல வச்சிருந்தோம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள அது பல பிரச்சனைகளை தாண்டிடும். எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறவங்க தாங்க மிகப்பெரிய பிரச்சனையோட அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து எதிர் நிற்கிறாங்க. இதற்கும் உதாரணமா விஜயகாந்த் தான் நம்ம சொல்ல முடியும். விஜயகாந்த் வந்து நீங்க அரசியலுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். பெரிய லெவல் இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் யாருக்கிட்டுமே கிடைக்க மாட்டாங்க. அவ்வளோ எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்தாரு.
அவர் வந்து யாரால் அந்த இடத்துக்கு உட்கார்ந்தார் என்பதை மறந்துட்டு வேற விஷயம், நான் நேர்மை, நான் நீதி, உங்களால முடிஞ்சா தனியா சங்கரன் கோயில நின்று ஜெயிச்சு பாருங்கன்னு சவால் விட்டாரு சட்டமன்றத்துல. அந்த சவால் விட்டதனுடைய விளைவு, அந்த ஆத்திரம், அந்த கோபம் அவர் அரசியல் வாழ்க்கையை அழிச்சிருச்சு. அடுத்த செகண்ட் தீர்மானிக்கிறாங்க, இவர் அந்த வெளிநடப்பு பண்ணார். ஏன்னா அந்த இடத்துல நான் வந்து செய்தியாளரா அந்த அசம்பிளிக்குள்ள இருந்தேன் நான், அதனால அந்த காட்சியை கண்ணால பார்த்தவன் நான். அந்த அம்மையார் சொன்னாங்க, இப்ப வெளியே போனாங்க இல்லையா, இந்த கட்சியினர் இனிமே சட்டமன்றத்துக்குள் கால் வைக்கவே முடியாதுன்னாங்க. நடந்தது சார் இன்னைக்கு வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு சீட் கூட அவங்களால ஜெயிக்க முடியல. அரசியல்ல டோட்டலா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா அங்க அவர் யாரெல்லாம் நம்பினாரோ, ரொம்ப நம்பிக்கையா வைத்திருந்தவர்கள்லாம் உடைச்சி வேற ஒரு கட்சிக்கு அவங்க ஜம்ப் பண்ணி ஓடி போயிட்டாங்க. நம்பிக்கை துரோகம்னா என்னன்னு கண்ணால பார்த்தாரு விஜயகாந்த். அதனாலதான் வந்து அந்த மாதிரி சம்பவங்கள் எதுவும் நடந்துடக்கூடாது, சரி ரைட் ஓகே நல்லது பண்ணலாம்னு வந்தோம், நம்ம நம்ம பயன்படுத்த பாக்குறாங்க, இதுக்கு மேலேயும் நம்ம போயிடணும்னா நாம இந்த இப்ப இருக்கிற இந்த நிலைமையை விட மிக மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவோம். அதனால வேணான்னு சொல்லி தான் போயிருப்பாரோன்றது என்னுடைய எண்ணம். மற்றபடி ட்ரோல் பண்றவங்க ட்ரோல் பண்ணுவாங்க, பேசுறவங்க பேசுவாங்க. நான் கூட தான் நிறைய விமர்சிச்சிருக்கேன் ரஜினிகாந்த் அவர்களை. அரசியல் ரீதியா கடுமையாக நான் விமர்சனம் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் அரசியல் முடிவுகள் எடுக்கிற விஷயங்கள்ல பலருடைய ஆலோசனைகளை அவர் தப்பு தப்பா கொடுக்க போய் தான் அவர் வந்து என்னென்னமோ பண்ணி பேசி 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 நிறைய மாட்டிருக்காரு. இப்போ தெளிவாயிட்டாரு, தேவையான இடத்துல பேசுறாரு, தேவையில்லைன்னா எனக்கு தெரியல பாண்டு போயிடுறாரு. அது ட்ரோலானா ஆயிட்டு போகுது பரவாயில்லன்றாரு, அது பத்தி கவலையே இல்லைன்றாரு. அதனால எனக்கு சினிமாவில் ரஜினிகாந்தை நான் வந்து பாராட்டுறேன், கொண்டாடுறேன். ஒரு மிகச்சிறந்த நடிகர், மிகச்சிறந்த மனிதர். எப்படின்னா தன்னை வச்சு கோடிக்கணக்கில் ஒரு படம் எடுக்கிற தயாரிப்பாளர்கள் லாபம் கிடைக்குதான்னு பாக்குறாரு. இந்த ஒரு எண்ணம் இருந்தாலே அவரை நம்ம பாராட்டலாம், தப்பு இல்லை.
சார், அதே மாதிரி அவர் பட விளம்பரத்துக்காகவும் படம் ஓட வைப்பதற்காகவும் அரசியல் பேசுவார் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. உங்களுக்கே தெரியும், அவருடைய படங்கள் வெளியாகும் போது ஏதாச்சும் அரசியல் பேசுவாருன்ட்டு. பட் இப்போ அவர் அரசியலுக்கே வரலன்னே சொல்லிட்டாரு, அதை பற்றி பேசுறதும் கிடையாது. ஆனால் அதுக்கப்புறமும் வந்து அவருடைய படங்கள் ஓடிட்டு தான் சார். ஜெயிலர் நல்லா மிக பிரம்மாண்ட முறையில் ஓடிடுச்சு.
நீங்க நீங்க சொன்ன கேள்வியிலேயே பதில் இருக்குங்க. நீங்க சொன்ன கேள்விக்கு அந்த டைம்ல ஜெயிலர் நேரத்துல அவர் அரசியல் வரமாட்டேன்னு எப்போ சொல்லிட்டாரு. ஜெயிலர் வந்து இதுவரைக்கும் அவருடைய கேரியர்ல மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று கொடுத்துருக்கு. இண்டஸ்ட்ரி ஹிட்னு ஒரு வார்த்தையை வந்து அப்பதான் பயன்படுத்துறாங்க. நான் அதுக்கு மேலே டூ பாயிண்ட் ஓ ஓடி இருக்குன்னு வச்சுங்க. ஆனா இண்டஸ்ட்ரி ஹிட் இன்னைக்கு வரைக்கும் வந்து ஜெயிலர் அந்த பாடலா இருக்கட்டும், அந்த படமா இருக்கட்டும் மிகப்பெரிய. ஆனா எனக்கு தெரிஞ்சு அந்த படத்துல வந்து எனக்கு அவ்வளவு வயலன்ஸ் தேவையில்லைன்னு நானே சொன்னவன் தான். நான் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அவர் சும்மா நின்னாலே போதும், இந்த வயலன்ஸ் தேவையில்லை, இந்த இந்த கதைக்கு தேவைன்னு அவரை பயன்படுத்தியிருக்காங்கன்னு. அவ்வளவு பெரிய வெற்றி எப்ப அதுக்கு அதுக்காக அவர் அரசியல பேசினாரு இல்ல அரசியலுக்கு வரேன்னாரா? அதான் வரமாட்டேன்னு அன்னைக்கே சொல்லிட்டாரா சார். இப்ப அது விடுங்க ஜெயிலர் வெற்றி. இப்ப வேட்டையனோட ஓப்பனிங்கே வேற மாதிரி இருக்க. இப்போ இன்னும் ஒரு பாஞ்சு நாள் இருக்கு, பதினாறு நாள் இருக்கு. பதினாறு நாள்ல நீங்க வெளிநாடுகள்ல வந்து பெரிய எதிர்பார்ப்பும் மற்ற படங்கள் இதுக்கு முன்னாடி வந்த படங்களை விட ஸ்கிரீன் ஜாஸ்தி ஆகுது.
பெரிய ஸ்கிரீன்ல அதிக அளவுக்கு எண்ணிக்கையான ஸ்கிரீன்ல போறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. மல்டிபிளெக்ஸ் ஜெயிலர் கூட மல்டிபிளெக்ஸ் வரலங்க பாம்பேல. ஹிந்தி மார்க்கெட்ல மல்டிபிளெக்ஸே ஓப்பன் ஆகாம இருந்தது ஜெயிலர். இந்த படம் வேட்டைன்னு ஓப்பன் ஆகிறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிருக்காங்கன்றாங்க. அப்ப அங்க மல்டிபிளெக்ஸ்ல வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த வசூல் ரீதியான முதல் நாள் வசூல் கலெக்ஷன் எங்கேயோ போகும், எகுருமே. அப்ப என்ன பண்ணுவாங்க? இப்ப என்ன அரசியல் கட்சி அவர் என்ன ஆரம்பிச்சிருக்காரா, இல்ல அரசியலுக்கு எதனா சப்போர்ட் பண்றாரா, இல்ல அவருக்கு வந்து ஏதாவது ஆதாயம் இருக்கா அரசியலால? ஒண்ணுமே கிடையாது. ஆக மொத்தம் என்னன்னா இதுல இருந்து என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, எல்லாருமே வியாபாரம் தான் பண்றாங்க. ஒரு படம் எடுக்கணும்னா அந்த படம் ஜெயிக்கணும். யாருக்கு அது லாபம்? தயாரிச்சவருக்கு லாபம் இருந்தா தாங்க திரும்பி இன்னொரு படம் எடுக்க வருவாரு. நீங்க தயாரிப்பாளரையே மொட்டை அடிச்சிட்டீங்கன்னா உங்க படம் ஐநூறு கோடி செலவு பண்ணிருப்பீங்க, வர்ற லாபம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நானூத்தி ஐம்பது கோடி தான் வரும். ஆனா எங்க படம் பா பாத்தியா இப்படி வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. செலவு ஐநூறு கோடி ஆச்சே, வந்ததே நானூத்தி ஐம்பது கோடி, ஐம்பது கோடி டெபிசிட்ல இருக்கு. இதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னா சொல்ல மாட்டாங்க. இப்ப நீங்க எதையா சொன்னோம்னு வச்சுங்களேன், நாம ஏதோ வாண்டடா அவங்கள வந்து வண்டியில ஏத்துற மாதிரி நினைக்கிறாங்க. நீங்க தானப்பா இதெல்லாம் ஏத்தி ஏத்தி விட்டுட்டு இருக்கிறீங்க. நம்மளா சொல்றோம் வாண்டடா நீங்களே வண்டியில ஏறிக்கிறீங்க. வண்டியில ஏறிக்கின பிறகு பஞ்சாயத்து பண்ணா என்ன அர்த்தம்? ஒண்ணுமே பண்ண முடியாது.
இல்லை சார், இந்த கேள்வி நான் ஏன் கேட்க முற்படுறேன்னா, அவர் படம் ஓடுறதுக்காக அரசியல் பேசணும்னு சொன்னாங்க. இப்போ அரசியல் பற்றி இப்போ இல்லைன்னா கூட இப்பவும் படம் ஓடிட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி குற்றச்சாட்டு இருக்கும்போது வந்து ரஜினிகாந்த் வந்து நடிச்சாருன்ற மாதிரி தானே சில பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ
அதுதான் இப்ப அப்படி சொல்லணும்னா ஒன்னே ஒன்று சொல்லட்டுங்களா? என்னன்னா, என் நண்பர் வந்து ஒரு கதை ஒன்று சொல்லியிருந்தாருங்க. அந்த கதை தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஒரு முனிவரும் முனிவரோட சீடனும் ஒரு ஆற்றை கடக்கிறதுக்காக நின்றுட்டு இருந்திருக்காங்க. அப்ப ஒரு பெண்மணி வந்திருக்காங்க, ஒரு சின்ன பொண்ணு வந்திருக்கு. முனி முனிவர்கிட்ட வந்து, ஐயா என்னை இந்த ஆற்றை கடக்கணும், என்னை கூட்டு போக முடியுமான்னு கேட்டதுக்கு அவர் முனிவர், அதனால எப்படி அந்த இளம் பொண்ணு வந்து அவர் வந்து தொட்டு தூக்கிட்டு போக முடியும்? ஐயோ, அவர் ஒன்று எதுவுமே சொல்லல, அமைதியாயிட்டாரு. ஆனா சிஷ்யன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அவர் வந்து நான் கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தோல்ல தூக்கி வச்சுட்டு போயிருக்கான். போய் ஆற்றை கடந்து கொண்டு போய் இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்ட பிறகு அந்த அம்மா போயிட்டாங்க கிளம்பி. முனிவர் கேட்டிருக்கார், என்ன நீ வந்து உன்னுடைய அந்த ஆச்சாரமே போயிருச்சு, உன்னோட புனிதத்தன்மையே போயிருச்சு, அந்த அம்மாவை எப்படி நீ தோல்ல ஒரு பெண்ணை தோல்ல தூக்கி வச்சு வந்திருக்கிய நீ அப்படின்னு. எங்க ரொம்ப தூரம் நடந்து வந்த பிறகு முனிவர் வந்து அந்த சிஷ்யன்ட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த சிஷ்யன் சொல்லியிருக்கான், சாமி நான் உங்களுக்கு புத்தி சொல்ற மாதிரி இருக்கக்கூடாது, நீங்க எனக்கு குரு, எனக்கு ஆலோசனை கொடுக்குற ஆள் நீங்க, நீங்க வந்து நான் அந்த பெண்மணியை ஆத்து கரையோரத்தில் இறக்கி விட்டுட்டு அந்த நினைவே மறந்துட்டு நான் பாட்டு வந்துகிட்டு இருக்கேன், நீங்க இவ்வளவு தூரம் என் கூட நடந்து வந்து அந்த பெண்மணி நினைவாகவே இருக்கீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் இது அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுதான் அந்த முனிவருக்கு ஐயோ நம்ம தப்பான ஒரு விஷயத்த கேட்டுட்டோம் அப்படின்னு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்னைக்கு நான் தான் பெரிய ஆளு, இவங்கெல்லாம் ஓல்டு, நான் பெரிய ஆளு பெரிய ஆளுன்னு சொல்றவங்க கடைசி வரைக்கும் இவங்க ஜெயிச்சிட்டாங்களே இவங்க ஜெயிச்சிட்டாங்களே இவங்க பேர் எடுத்துட்டாங்களே அப்படின்னு அவங்கள பார்த்து பார்த்து டென்ஷன் ஆயிட்டா இருக்காங்க. ஆனா நான் முனிவர் கிடையாதுங்க, நான் வந்து பெரிய ஆள் கிடையாதுங்க, நான் என்னைக்குமே சீடர், நான் நான் உங்ககிட்ட வேலை செய்யறவன் தான் நான் அப்படின்ற மாதிரி தன்னை தாழ்த்திக்கிற ஆள் எப்பவுமே உயர்ந்து போயிட்டே இருக்காங்க. அதற்காக தான் அந்த கதையை சொல்ல வந்தேன். இந்த கதை மாதிரி தான் அவரும் ஒரு கதை சொன்னார்.
கழுத கதை நீங்க பார்த்திருப்பீங்கல்ல, அந்த கழுத கதையில என்ன சொன்னாரு? அவர் அவரே இறக்கிட்டாரு. அவர் நான் ஒரு டோபிங்கன்ட்டாரு. இதை விட என்னங்க பண்ண முடியும்? நான் ஒரு டோபி, நான் வந்து வெளுக்கிறவன், செலவு என்னை வந்து பயன்படுத்துறாங்க, அவ்வளவுதான். நீங்க நான் வந்து முள்ளும் மலருமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து புவனா ஒரு கேள்விக்குறியா இருக்கட்டும், இந்த படங்கள்லாம் நான் மிக சிறப்பாக என் நடிப்பை வெளிப்படுத்தினேன் அப்படின்னு நீங்க எல்லாம் பாராட்டுறீங்கன்னா, இந்த பாராட்டு எனக்கு சேர வேண்டியதே இல்லை. அது முழுக்க முழுக்க யாருக்கு சேர வேண்டியது? அது வந்து இயக்குனர் மகேந்திரனுக்கு சேர வேண்டியது. அவரை தான் நீங்க பாராட்டி இருக்கணும். ஏன்னா நான் பத்து டேக் வாங்கினேன், பதினஞ்சு டேக் வாங்கினேன், அதுக்கப்புறம் என்னை வந்து நீங்க கமர்ஷியலா வேற ஒரு விதமா மாத்திட்டாங்கன்னு ஒரு கதை ஒண்ணு சொன்னார்ல, அது அதுதாங்க நிதர்சனம். அதனால என்ன நினைச்சுக்கிட்டு பேசுறோமோ அதை நீங்க உங்க வேலையை செய்யுங்க, உங்களுக்கான மரியாதை கிடைக்கும். உங்க வேலையை விட்டுட்டு அடுத்தவனை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க வேலையும் போயிடும், அடுத்தவங்க அவங்க அடுத்த கட்டத்துல வரைக்கும் நகர்ந்து போயிட்டே இருப்பாங்க. இது புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டங்க. ஆனா
சார், இவ்வளோ நேரம் அழகாக பதில் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப thank you sir. நம் மீண்டும் சந்திப்போம் சார், மீண்டும் பயணிப்போம்.
நன்றி நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.